அ தி மு க கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை கண்டித்து அ தி மு க காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தி கைது செய்து காவல்துறையினர் தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக மாவட்ட கழக பிரதிநிதி வெங்காடு பி. உலகநாதன், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லி பாபு, கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், கழக சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சதீஷ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயினி சுந்தரராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். டி. சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், பகுதி கழக செயலாளர்கள் N P Stalin, Balaji, Jayaraj, Gold Ravi, ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அக்ரி நாகராஜ், அத்திவாக்கம் ரமேஷ், பிரகாஷ் பாபு, தங்கபஞ்சாட்சரம் தருமன், திருவந்தவார் முருகன், எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ்குமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவோ பிரபாகரன், ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன், குன்றத்தூர் நகர செயலாளர் அலெக்சாண்டர், உத்திரமேரூர் பேரூராட்சி செயலாளர் ஜெய் விஷ்ணு, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர்கள் பிள்ளைபாக்கம் வெங்கடேசன், முனிராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், வேலரசு, சண்முகானந்தம், சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.